ஆண்டவர், எல்லா மனிதருடன் வான்படைகளுடன் உம்மை பணிந்து ஆராதிப்போம். இயேசுவே ஆண்டவர், உயிர்த்த மகிமையின் ஆண்டவர், எல்லா மனிதருடன் வான்படைகளுடன் உம்மை பணிந்து ஆராதிப்போம். இயேசுவே ஆண்டவர், உயிர்த்த மகிமையின் ஆண்டவர், எல்லா மனிதருடன் வான்படைகளுடன் உம்மை பணிந்து ஆராதிப்போம்.
இயேசுவின் திருவடி சரணாலயம், சரணாலயம், இயேசுவின் திருவடி சரணாலயம்.
இயேசுவின் திருவடி சரணாலயம். உலகினில் என்றும் நிலையான செல்வம் இயேசுவின் திருவடி சரணாலயம். உலகினில் என்றும் நிலையான செல்வம் இயேசுவின் திருவடி சரணாலயம். சரணாலயம், சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம்.
சகல தகப்பன்மார்களின் அன்புள்ளர் அன்புக்குரியவருமாகிய திவ்ய இயேசுவே, உம்மை மிகுந்த நேசத்துடனே ஆராதிக்கிறோம். தேவரீர் ஆனந்த பட்சத்தோடு பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்ட மனுமக்களின் அவிசுவாசத்துக்கும் நன்றி கெட்ட பாவ துரோகங்களுக்கு பரிகாரமாக உம்முடைய அப்போஸ்தலர்களின் திடனுள்ள விசுவாசத்தையும் நன்றி அறிந்த நேசத்தையும் தரும நடவடிக்கைகளையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி.
நிலையான புகழுக்குரிய தூய இறை நன்மைக்கு எல்லா காலமும் தொழுகையும் புகழும் போற்றியும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகிறோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
அதிசய மணல் மாதாவே, மக்கள் அனைவருக்கும் நலம் தரும் பூங்காவே, அதிசய மணல் மாதாவே. அதிசயம் பேயை மிதித்தவள் நீ, அதிசயம் பேயை மிதித்தவள் நீ, சஞ்சலம் தீர்த்தமை காத்தருள்வாயே, அதிசய மணல் மாதாவே.
அதிசய மணல் மாதாவின் அன்பு பக்தர்களே, திருயாத்திரைகளே, பங்கு மக்களே, என்று அதிசய மணல் மாதாவின் 10ஆம் திருவிழாவை நாம் ஒவ்வொருவரும் சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலும் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய 10ஆம் திருவிழாவிற்கு பீடப்பூக்கள் வழங்கிய பெங்களூர் வாழ் சொக்கங்குடியிருப்பு மக்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய அதிசய மணல் மாதா உபதேசியார் திருமதி அனஸ்தாஸ் அவர்களுக்கு நம்முடைய இறைமக்கள் அனைவரின் சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்தி நம்முடைய மகிழ்ச்சியை அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். நம்முடைய அதிசய மணல் மாதா உபதேசியார் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக நம்முடைய ஆலயத்திலே தங்கியிருந்து சிறப்பாக மாதாவுக்கு பணி செய்கின்ற உபதேசியார் திருமதி அனஸ்தாஸ் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போர்த்தி நம்முடைய மகிழ்ச்சியை அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். திருமதி அனஸ்தாஸ் அவர்கள் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருமதி மிக்கல் எலிசபெத் நம்முடைய திருப்பணியுடைய இல்லத்தின் பொறுப்பாளராக சிறப்பாக பணி செய்கிற திருமதி மிக்கல் எலிசபெத் அவர்கள் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திரு பி ஜேம்ஸ் வில்லியம் ஜே லதா இவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்வோம். எஸ் அந்தோணி தேவராஜ் எலக்ட்ரீஷியன் அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்வோம். எம் அந்தோணி சேவியர் ரீகன் ராஜா அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் சிறப்பாக நம்முடைய தம்பி தனிஷ் ஆல்வின் டேவிட் ராஜா இந்த 10 நாட்களும் நம்முடைய திருவிழா நிகழ்வுகளை ஒளிபரப்பிய தனிஷ் ஆல்வின் டேவிட் ராஜாவுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்வோம். திரு அமுதன் தாமஸ் மற்றும் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியும் அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். வாழை மரம் நட்டி சிறப்பு செய்த திரு எஸ் பீட்டர் ராஜா மற்றும் நண்பர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியும் அன்போடு தெரிவித்துக் கொள்வோம். எலக்ட்ரீஷியன்கள் திரு தேவராஜ், திரு தர்மராஜ் இவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்வோம். துப்புரவு பணியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய அதிசய மணல் மாதா நிர்வாகத்தினர் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாளை காலை 6 மணிக்கு நம்முடைய புதுமை கோயிலிலே செம்மண்ணிலே தோண்டியெடுக்கப்பட்டு புதுமை கோவிலிலே காலை 6 மணிக்கு சிறப்பு திருப்பலி நடைபெறும். எனவே பக்தர்கள், திருயாத்திரைகள், பங்குரி மக்கள் அனைவரும் கலந்து சிறப்பு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருப்பலி கருத்து கொடுக்க விரும்புபவர்கள் நாளை காலை திருப்பலிக்கு நம்முடைய பீட டிப்போவுக்கு சென்று திருப்பலி கருத்துக்கள் கொடுத்து அதற்கான ரசீதை பெற்றுக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது உடனடியாக மாதா கலையரங்கத்திலே இன்னிசை கலை நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். அனைத்து பக்தர்களும் திருயாத்திரிகளும் பங்குரை மக்களும் கலந்து சிறப்பு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது புதுமை பொருட்கள் ஏலம் விடப்படும். எனவே அனைத்து மக்களும் அதில் கலந்து சிறப்பு செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.